கொய்யா பழத்தின் நன்மைகள்: நோய் தடுப்பாற்றலை அதிகரித்தல், புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பினை குறைத்தல், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது, மலச்சிக்கலை தடுக்கிறது, பார்வை திறனை அதிகரிக்கிறது, மன அழுத்தத்தை குறைக்கிறது, உடல் எடையை குறைக்கிறது, வயிற்றுப்போக்கை நீக்குதல், தைராய்டு ஆரோக்கியத்தை மேம்படுத்துதல், இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துதல். கர்ப்பிணி பெண்கள் முதல் மாதத்தில் இருந்தே குழந்தைகள் பிறக்கும் வரை தினமும் ஒரு கொய்யா பழத்தை சாப்பிட்டு வந்தால் கர்ப்பிணி பெண்களுக்கு உள்ள மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகும். கொய்யா தொப்பையை குறைக்கும். அமிலத்தன்மை, நெஞ்செரிச்சல், புளியேப்பத்திற்கு தீர்வளிக்கும். நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் மலச்சிக்கலுக்கு எளிய தீர்வை தருகிறது. ஒரே நாளில் மலச்சிக்கலை தீர்க்கும் வல்லமை கொண்டது இந்த கொய்யாப்பழம். இத்தனை நன்மைகளை உடைய இந்த கொய்யாப்பழத்தை இனி யாருனாவது தவிர்ப்பீங்களா என்ன?